எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் Wilhelm Röntgen. இளம் வயதில் அறிவியலின் மீது தீராத ஆர்வம் கொண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தார். ஜெர்மனியில் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் வேலை பார்த்த அவர் அமெரிக்காவின் அயோவா பல்கலைக்கழகத்திற்கு பேராசிரியர் பணி செய்ய டிக்கெட் எல்லாம் எடுத்து தயாராக இருந்த பொழுது உலகப்போர் வந்துவிட்டதால் ஜெர்மனியிலேயே தங்கிவிட்டார். பேரியம் பிளாட்டினோ சைனைட் பூச்சு பூசிய திரை மற்றும் குரூக்ஸ் குழாய் ஆகியவற்றை கருப்பு கார்ட்போர்டில் சுற்றி வைத்துக்கொண்டு கேத்தோட் கதிர்களை பற்றி ஆய்வு செய்கிற பொழுது திரையில் மங்கலான பச்சை ஒளிர்களை அவர் கண்டார். அது அவருக்கு ஆச்சரியத்தை தரவே காகிதத்துக்கு பதிலாக அட்டை முதலிய பல்வேறு பொருட்களை கொண்டு அவர் ஆய்வுகள் செய்தார். குரூக்ஸ் குடுவியை ஒவ்வொரு முறை இயக்குகிற பொழுதும் அந்த பச்சை கதிர்கள் தோன்றின. அந்த கதிர் மற்ற கதிர்களைப் போல எந்தவித விலகலுக்கும் மின்காந்த புலத்தில் உள்ளாகாததையும் அவர் கண்டார். அப்பொழுது எதேச்சையாக இந்த கதிர்களின் மீது அவரின் மனைவியின் கைப்பட்டு எலும்புகள் அப்படியே பதிவான பொழுதுதான் எலும்புகளை கடந்து எக்ஸ் கதிர்கள் செல்லாது என்பதையும் அதை கொண்டு குண்டுகள், ஏதேனும் குறைகள் மற்றும் எலும்பு முறிவுகள் இருப்பின் கண்டறிய பயன்படுத்தலாம் என உணர்ந்து அதை செயல்படுத்தினார். அந்த கதிர்கள் ஏன் உருவாகிறது என்று தெரியாமையால் அதை எக்ஸ் என்று குறித்தார். அந்த எக்ஸ் கதிர்களுக்கு ராஞ்சன் கதிர்கள் என பெயரிடலாம் என்று சொன்ன பொழுது தன்னுடைய பெயரை உலகம் ஒன்றும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை என்று அவர் சொன்னார். பியரி கியூரியைப் போலவே அவரும் தன் கண்டுபிடிப்புகளை காப்புரிமை செய்யவில்லை. மனித குலத்துக்கே தன்னுடைய கண்டுபிடிப்புகள் பயன்படட்டும் என உறுதியாக இருந்தார் அவர். அவருக்கு இயற்பியலுக்கான முதல் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அதில் கிடைத்த பணத்தை தான் வேலை செய்த பல்கலைக்கழகத்திற்கே கொடுத்து விட்டார். பல்வேறு அயனிகளில் இருந்து வெளியாகும் கதிர்வீச்சுகளை பற்றி தொடர்ந்து ஆய்வு செய்த அவர் உலகப்போர் சமயத்தில் ஏகத்துக்கும் வறுமைக்கு உள்ளானார். அப்பொழுது உணவுக்கு கூட வழி இல்லாமல் திண்டாடினார். இவரின் கஷ்டகாலத்தை பற்றி தெரிந்து கொண்ட வெளிநாட்டு நண்பர் ஒருவர் இவருக்கு பல்வேறு பாக்கெட்டுகளில் வெண்ணெயை அனுப்பினார். அந்த வெண்ணெயை கூட தானே தனித்து உண்ணாமல் தன் நண்பர்களை அழைத்து அவர்களுக்கும் பகிர்ந்து உண்ண கொடுத்தார். தொடர்ந்து கதிர்வீச்சுகள் சார்ந்து அவர் இயங்கியதால் அவரின் உடல்நிலை சீர்கெட்டு அவர் வெகு சீக்கிரம் இறந்து போனார். அவரின் பெயரால் தனிம அட்டவணையின் 111வது தனிமம் வழங்கப்படுகிறது. நாம் அனைவரும் வாழ்கிற இந்த சிறப்பான வாழ்க்கைக்கு ராஞ்சன் முதலிய அறிவியல் அறிஞர்களின் பங்களிப்பு மகத்தானது என்பதை நினைவில் நிறுத்துவோம்.